கிட்டத்தட்ட மூன்று கிலோ எடையுள்ள இந்த மாங்காயை பாருங்கள். தெலங்கானாவின் யாதாத்ரி புவனகிரி மாவட்டத்தின் புவனகிரிக்கு அருகிலுள்ள ராமகிருஷ்ணாபுரம் கிராமத்தில் உள்ள அமேயா கிருஷி விகாச கேந்திரத்தில் அறுவடை செய்யப்பட்டுள்ளது இந்த மாங்காய். இந்த தோட்டத்தின் உரிமையாளர்களான ஜித்தா பால்ரெட்டி மற்றும் ஜோதி ரெட்டி இந்த இடத்தில் இருநூற்றி முப்பத்தி ஏழு வகையான மாம்பழங்களை வளர்த்து வருகின்றனர்.
ఆ కాయకు సంబంధించి ఏంటంటే దాని
இந்த மாம்பழம் பெரிதாகவும் அதிக எடையுடனும் இருப்பதற்கு அதன் மரபியல் அமைப்பே காரணம். இதில் எங்களுடைய பங்கு மிக குறைவாகவே இருந்தது.
మ్యాంగో అని ఇంతే కాయ ఉంటుంది.
ஏனெனில் இதே தோட்டத்தில் மூன்று கிலோ எடையுள்ள மாம்பழத்துடன் மிகச் சிறிய குறைந்த எடையுள்ள மாம்பழமும் வளர்கிறது.
ఆ కాయతో పాటు మూడు కేజీల కాయ కూడా ఉంటుంది. మామిడి ఉంది, అని రెండున్నర కేజీల ఇవేవి కూడా మనం రూపొందించినవి కాదు, సహజ సిద్ధంగా
அதேபோல எலுமிச்சைகளிலும் சாதாரண அளவிலான எலுமிச்சைகளுடன் இரண்டரை கிலோ எடையுள்ள சூடி எலுமிச்சமும் இருக்கிறது. அவற்றின் மரபணு கூறு அப்படிப்பட்டது. நாங்கள் எதுவும் செய்யவில்லை. அந்த பெரிய மாம்பழம் ஆர் டூ இ டூ என்ற வகையைச் சேர்ந்தது.
వాటి సహజ లక్షణాలే అవి.
இது ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்தது.
ఆర్టీఈ టూ అనే రకం ఆస్ట్రేలియన్ రకం.
ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த மாம்பழ வகைகள் பொதுவாக பெரிய அளவில் இருக்கும்.
ఆస్ట్రేలియన్ రకాలు, ఆఫ్రికన్ రకాల్లో సైజులు చాలా పెద్దగా వస్తాయి.
விவசாய முறைகளை மாற்றும் நோக்குடன் பால்ரெட்டி தனது பத்திரிகையாளர் பணியை விட்டு விவசாயம் செய்ய தொடங்கினார். புவனகிரி அருகே ராமகிருஷ்ணாபுரம் என்ற கிராமத்தில் உள்ள ஆறரை ஏக்கர் நிலத்தில் அவர் செயற்கை ரசாயனமின்றி இயற்கை விவசாயம் செய்ய ஆரம்பித்தார். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன் அவர் அமேயா கிருஷி விகாச கேந்திரம் என்ற பெயரில் இந்த விவசாய மேம்பாட்டு மையத்தை உருவாக்கினார்.
ఒక రకంగా ఏంటంటే
ஒரு விதத்தில் இது சுதந்திரமாக செயல்படும் ஆராய்ச்சி மையம் போலத்தான்.
స్వతంత్ర పరిశోధనా సంస్థ.
இங்கே எல்லா வகையான பயிர்களையும் வளர்க்கிறோம்.
ఇక్కడ దాదాపు అన్ని పంటలు అంటే మేము ఏం ఆలోచిస్తున్నామంటే అంటే ఆఫ్టర్ గ్రీన్ రెవల్యూషన్ మోనోక్రాప్ అనేది పెరిగిపోయింది.
பசுமை புரட்சி ஒரே விதமான பயிர் விளைவிப்பை ஏற்படுத்தியது. அதுதான் இப்போது சந்தையையும் வழிநடத்துகிறது.
అంటే ఏక పంట పెరిగింది.
இதனால் ஒரு ஆண்டில் அந்த பயிர் தோல்வியடைந்தால் விவசாயி மீண்டும் அந்த இழப்பை ஈடு செய்ய அடுத்த ஆண்டு வரை காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளது.
ఈ ఏక పంట పద్ధతి మార్కెట్ నిర్ణయిస్తుంది. దీనివల్ల ఒకసారి కనుక పంట పోతే రైతు మళ్ళీ సంవత్సరం వరకు అప్పటి వరకు తన నెత్తిలో ఎత్తుకుంటే అప్పుల వడ్డీ పెరుగుతూనే ఉంటుంది.
அந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் வாங்கிய கடனின் வட்டி தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டே போகும். இதற்கு மாற்றாக எப்போது வேண்டுமானாலும் பயிரிடக்கூடிய வகையை பற்றி யோசித்தோம்.
అంతేకాకుండా మేము ఆలోచించింది ఎనీ టైమ్ క్రాప్.
மாம்பழம், எலுமிச்சை, ஆரஞ்சு போன்ற பல்வேறு வகையான மரங்களை இந்த தோட்டத்தில் காணலாம். இங்கு சுமார் ஐநூறு வகையான பழ வகைகள் இருப்பதாக பால்ரெட்டி கூறுகிறார்.
ఇప్పుడు దాదాపు అమేయ కృషి వికాస కేంద్రంలో ఒక ఇరవై ఇరవై ఆరు రకాల
அமேயா கிருஷி விகாச கேந்திரத்தில் இருபத்தி ஆறு வகையான மாம்பழங்களை வளர்த்து வருகிறோம்.
ఏడాది పొడుగుతా ఉంది.
இவற்றை ஆண்டு முழுவதும் அறுவடை செய்கிறோம்.
త్రీ సిక్స్టీ ఫైవ్ డేస్ వస్తుంది. అందరి దగ్గర రైతు దగ్గర బయ్యర్ చేసేదే రేట్ అవుతుంది, రైతు రేటు నిర్దేశించలేదు.
அனைவரும் ஒரே நேரத்தில் மாம்பழம் பயிரிடும்போது வாங்குபவர்களே விலையை நிர்ணயிக்கின்றனர். விவசாயியால் விலையை நிர்ணயம் செய்ய முடியாது. ஆனால் பருவகாலம் முடிந்த பிறகு பயிர் செய்வதால் வாங்குபவர்கள் அதிகமாக இருப்பார்கள்.
కానీ ఆఫ్ సీజన్లో కనుక పంట వచ్చిందంటే రైతులు చాలా తక్కువ మంది ఉంటారు, వినియోగదారుల సంఖ్య కాబట్టి రైతుకు తగిన రేటు రావడానికి అవకాశం ఉంది.
மேலும் குறைவான விளைச்சல் இருப்பதால் நல்ல விலை கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். அதே நேரத்தில் ஒரு பயிர் தோல்வியடைந்தாலும் விவசாயி மற்றொரு பயிரை சார்ந்து இருக்கலாம்.
అంతేకాకుండా ఈ పంట మొదటి పంట పోయింది అనుకుంటే రెండో పంట మీద అయినా తను నిలదొక్కుకోగలుగుతాడు. ఒకవైపేమో పంటలు అంటే వైవిధ్యం కలిగిన పంటలు, సంవత్సరం పొడుగుతూ రైతుకు ఆదాయం తెచ్చే పంటలు, రెండో వైపు ఏంటంటే పెట్టుబడి ఖర్చు మరింత తగ్గాలి అనే దాని మీద రెండో వైపు దృష్టి పెడుతున్నా.
ஒருபுறம் ஆண்டு முழுவதும் அறுவடை செய்யக்கூடிய வகைகளிலும் மறுபுறம் பயிர் செலவை குறைக்கும் முறைகளிலும் கவனம் செலுத்துகிறோம்.
பொதுவாக விவசாயிகள் பூச்சிகளை கட்டுப்படுத்த ரசாயனங்கள் மற்றும் பாரம்பரிய உரங்களை பயன்படுத்துகின்றனர். ஆனால் ஜித்தாபால் ரெட்டி மற்றும் ஜோதி ரெட்டி பிபிசியிடம் தங்கள் தோட்டத்தில் ஹோமியோபதி மருந்துகளை பயன்படுத்துகிறோம் என தெரிவித்தனர்.
హోమియోపతి మెడిసిన్స్ అనేవి
ஹோமியோ மருந்துகள் விவசாயத்தில் மிகவும் பயனுள்ளதாக உள்ளன. அதே நேரத்தில் இதனை தெளிக்கும் போது நம் மீது பட்டாலும் இதனால் ஆபத்து விளைவதில்லை. தெளிக்கும் போது அதை நுகர்ந்தாலும் நம் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால்தான் நாங்கள் ஹோமியோ மருந்துகளை பயன்படுத்த முடிவு செய்தோம்.
మీద హోమియో వైపు వెళ్ళాం.
పెట్టుబడి ఖర్చు కూడా బాగా బాగా తగ్గిపోతుంది.
விவசாய செலவும் மிகவும் குறைவாகிவிடுகிறது. உதாரணமாக ரசாயன வழி விவசாயத்தில் பூஞ்சை நாசினியை தெளிக்க ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் செலவாகிறது. ஆனால் ஹோமியோ பூஞ்சை நாசினிகளை பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே செலவாகிறது. அதாவது ஒரே பூஞ்சை நாசினியில் விவசாயி ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் வரை சேமிக்க முடிகிறது.
తొమ్మిది వందల డెబ్బై ఐదు రూపాయలు మిగిలినాయి రైతుకి.
அமேயா கிருஷி விகாச கேந்திரத்தில் கலப்பு பயிரிடும் முறையையும் இயற்கை விவசாயத்தையும் பின்பற்றுகிறார்கள். விவசாயத்துடன் தொடர்புடைய துணைத்துறைகளில் விவசாயிகள் கவனம் செலுத்தினால் விவசாய செலவு குறைவாகும் என ஜோதி ரெட்டி தெரிவித்தார்.
ఇప్పుడు డైరీ మీద కాన్సన్ట్రేట్ చేసాము.
நாங்கள் பால் உற்பத்தியில் கவனம் செலுத்தினோம். நாட்டுக்கோழிகள் மற்றும் ஆடுகளை வளர்த்து வருகிறோம். நெல் மற்றும் பல்வேறு பழவகைகளை பயிரிடுகிறோம். இவை அனைத்தும் ஒன்றோடு ஒன்று இணைந்ததுதான். களைகளை ஆடுகளுக்கு உணவாக தருகிறோம். வைக்கோலை மாடுகளுக்கு உணவாக கொடுக்கிறோம். மாடுகளின் சிறுநீர் மற்றும் சாணம் பயிர்களுக்கு உரமாக பயன்படுத்தப்படுகிறது. இது ஒன்றோடொன்று தொடர்பு கொண்ட இயற்கை சுழற்சி. சாணத்திலிருந்து உரம் தயாரிக்க வெல்லம் மற்றும் ஈஸ்ட் ஆகிய இரண்டும் தேவை. இந்த இரண்டு பொருட்களை மட்டும்தான் விவசாயத்திற்காக நாங்கள் வெளியிலிருந்து வாங்குகிறோம்.
ఈ రెండు మాత్రమే మనం బయట నుంచి తీసుకుంటున్నాము.
பயிர்களை நேரடியாக விற்பதற்கு பதிலாக மதிப்பூட்டி அதை ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற பல்வேறு சமூக ஊடகங்கள் மூலமாக உலகம் முழுவதும் விற்பனை செய்து வருகிறோம் என்று ஜோதி ரெட்டி தெரிவித்தார்.
అంటే మన మార్కెట్ పోయి కూరగాయలని తీసుకొచ్చి దాన్ని
சந்தைக்கு சென்று காய்கறிகளை வாங்கி அதில் ஊறுகாய் தயாரித்து விற்பதற்கு பதிலாக எங்கள் தோட்டத்தில் வளர்த்த காய்கறிகளையே பயன்படுத்துகிறோம். இதன் மூலம் தோட்டத்தில் வளர்ந்த காய்கறிகளை வைத்து சிறந்த தரமான பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குகிறோம் என்பதே எங்களுக்கு திருப்தி அளிக்கிறது. தற்போது பத்து முதல் பதினைந்து வகையான ஊறுகாய்கள், பொடி வகைகள், தேன், நெய் போன்றவற்றை விற்பனை செய்கிறோம். மொத்தம் இருபத்தாறு பொருட்கள் தற்போது விற்பனைக்கு உள்ளன. ஒரு குடும்பத்திற்கு குடும்ப மருத்துவர், குடும்ப வழக்கறிஞர், குடும்ப நண்பர்கள் இருப்பது போல் குடும்ப விவசாயியும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நுகர்வோரும் ஒரு விவசாயியை தத்தெடுத்தால் அது விவசாயிகளுக்கு மிகுந்த உதவியாக இருக்கும்.
ఎటువంటి ఇబ్బందులు రాకుండా ఉండేందుకు అవకాశం ఉంటుంది.
விவசாயிகளுக்கு உதவுவதற்காக பால் ரெட்டி ஒரு விவசாயிகள் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தை அமைத்து நிர்வகித்து வருகிறார். இயற்கை விவசாயத்தில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு பயிற்சியும் அளிக்கிறார்.